அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C Group two, Group two A மற்றும் group four எக்ஸாமுக்கான test number sixty five வந்து பார்க்க போறோம். பொது தமிழ்ல இருந்து வினாக்கள் இருக்க போகுது. ஓகேங்களா? உங்ககிட்ட இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நாங்க கேட்டிருக்கோம். வீடியோவை முழுமையா பார்த்துட்டு எத்தனை கொஸ்டின்ஸுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணி விடுங்க. இது போல தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோ முதல் வினா பாருங்க. ஆராயும் அறிவுடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள். ஆராயும் அறிவுடையவர்கள் எந்த சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பயன் தராத எந்த சொல்லையும் அவங்க பேச மாட்டாங்க. அதாவது பயன் இல்லாத எந்த சொல்லையும் அவங்க பேச மாட்டாங்க. மரம் என்பதன் பொருள் என்ன? மரம் என்பதன் பொருள் என்ன? சோ இந்த ரா போட்டா அது நார்மலா நம்ம பார்க்கிற மரம், ஓகேங்களா? தென்னை மரம், வாழை மரம் அப்படி போயிடும். ஆனா இந்த மரம் அப்படிங்கிறது வீரத்தை குறிக்கும், புரியுங்களா? இந்த மரம் அப்படிங்கிறது வீரத்தை குறிக்கும், ஓகேங்களா? வீரப்போர், மரப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அடுத்து பாருங்க மூணாவது கொஸ்டின். திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்படுபவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்படுபவர் யார்னா முடியரசன் அவர்கள். முடியரசன், ஓகேங்களா? நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது? நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது அப்படின்னு பாக்குறோம். ஆன்சர் என்ன? தாழம்பூ. நெய்தல் நிலத்துக்கு தாழம்பூ, ஓகேங்களா? ஐந்தாவது நான் பாருங்க. பாலோடு வந்து கூடொடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாலோடு வந்து கூடோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் என்ன? குறுந்தொகை சரியான விடை, ஓகேங்களா? அடுத்த வினா, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்க நூல் எது? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்க ஒரு நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அக நானூறுல இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. அக நானூறு. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என பட்டினப்பாலை யாரை குறிப்பிடுது? நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னா நடுநிலைமா இருந்தவங்க அப்படின்னு யாரை வந்து பட்டினப்பாலை சொல்லுதுன்னா வணிகர்களை வணிகர்களை சொல்லுது, ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எது? கீழே கொடுத்ததுல அண்மை சுட்டு அப்படின்னா பக்கத்துல இருக்கிறது, ஓகேங்களா? இதுக்குண்டான ஒரு எழுத்து எது அப்படின்னு கேக்குறாங்க. ஆன்சர் என்ன? இவன். அவன் அப்படின்னா தூரக்க போயிடும், இவன் அப்படின்னா பக்கத்துல இருக்குது, அதான் அண்மை சுட்டு, ஓகேங்களா?
கன்சியூமர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன? கன்சியூமர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்னா நுகர்வோர். கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர் அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? நுகர்வோர்ல வரும். சோ அடுத்தது பாருங்க, இது எங்கள் கிழக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இது எங்கள் கிழக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்ன? தாரா பாரதி. ஓகேங்களா? தாரா பாரதி. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடுற ஒரு நூல் எது? திருக்குறள். ஓகேங்களா? திருக்குறளை தான் சொல்றாங்க. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இந்த நூலாடை அப்படிங்கிற சொல்லை நம்ம பிரிச்சு எழுதணும்னா நூல் பிளஸ் ஆடை அப்படின்னு வரும். நூல் பிளஸ் ஆடை அப்படின்னு வரும். ஓகேங்களா? காந்தியடிகள் எந்த ஆண்டு சென்னைக்கு வருகை புரிந்தார்? காந்தியடிகள் என்னைக்கு சென்னைக்கு வராரு அப்படின்னு பாக்குறீங்க. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வருவார். இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வருவார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? சோ இதுல ரெண்டு கொஸ்டின் இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சென்னையில நடக்கிற இலக்கிய மாநாடு. சோ ஆன்சர் என்ன? காந்தியடிகள் தான் தலைமை வகிக்கிறார். இதுல வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் தான் உவேசா அவர்கள். இதுல வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உவேசா அவர்கள். ஓகேங்களா? இதுல பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை புகழ்ந்து கூறினார்? இந்த பெரியவரோட அடிநிழலிருந்து தான் தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு ஆவல் எப்படி உண்டாகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. யாரோட பெரிய உவேசா அவர்களோட. எந்த மாநாடு? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சென்னையில் நடந்த இலக்கிய மாநாட்டுல காந்தியடிகள் இவரை பத்தி பேசியிருக்காரு. ஓகே, புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு என்ன? வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு மீட்கிறார். வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யார்? வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குயிலி. ஓகேங்களா? சோ இவங்க தான் முதல் அந்த இந்த தற்கொலை படை தாக்குதல்னு சொல்லுவாங்க, அதை நிகழ்த்தினவங்க. வெற்றிக்கு முக்கிய காரணமானவங்க.
பாரதி என்பது எவ்வகை சொல்? பாரதி அப்படிங்கிறது என்ன வகையான ஒரு சொல் அப்படின்னா அது வந்து பெயர் சொல்ல வந்து, ஏன்னா அது பாரதி அப்படிங்கிறது ஒரு பெயர் தான். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எது? மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எதுனா மணி பல்லவ தீவு. மணி பல்லவ தீவு. கால் முளைத்த கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கால் முளைத்த கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன். சித்திரை என்பது என்ன? சித்திரை என்பது கால பெயர்ல வரும். ஏன்னா சித்திரைங்கிறது ஒரு காலத்தை குறிக்குது. ஓகேங்களா? அப்ப கால பெயர்ல தான் வரும். கீழ்கண்டவற்றுள் காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஆன்சர் என்ன? பறவை. ஏன்னா அது பறக்கிறதால ஒரு பறவைன்னு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுவே காரண சிறப்பு பெயர்னா என்னன்னா மரங்கொத்தி, மீன் கொத்தின்னு வரும். ஏன்னா மரத்தை கொத்துறதால அது வந்து மரங்கொத்தி, மீனை பிடிக்கிறதால அது மீன் கொத்தி. புரியுதுங்களா? கும்பி என்பதன் பொருள் என்ன? கும்பி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வயிறு. அதாவது நம்ம பேச்சு வழக்குல என்ன சொல்றோம்? குண்டி அப்படின்னு சொல்லுவோம். குண்டி வெடிச்சு செத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஆசிய ஜோதி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆசிய ஜோதி என்னும் நூலின் ஆசிரியர் யாரு? தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடியவர் யார்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடியவர் யாரு? ஆன்சர் என்ன? வள்ளலார் அவர்கள். ஓகேங்களா? வள்ளலார் தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதோட டெஸ்ட் நம்பர் அறுபத்தி ஐந்தும் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.